அனைத்து அன்பான உறவுகளுக்கும் இனிய வணக்கம். SRS தமிழ் வானொலியின் கதையாடல் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்க வந்திருக்கும் நான் உங்கள் ஆனந்தராணி பாலேந்திரா. இன்றைய நிகழ்ச்சியில் ஈழத்து மூத்த எழுத்தாளர் மருதூர் கொத்தன் அவர்கள் எழுதிய அதர் என்ற சிறுகதை இடம்பெறவுள்ளது. இந்த வேளையில் எனக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய SRS தமிழ் வானொலியின் உரிமையாளர் ரவிஷானுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒலித்தொகுப்பில் உதவிய நிரா சுரேஷ், நிகழ்ச்சி பற்றிய விளம்பரத்தினை செய்து உதவிய ஜெர்மனி தர்ஷினி ஆகியோருக்கும் எனது இதயபூர்வமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் வாசிக்கவிருக்கும் அதர் சிறுகதை 1994ஆம் ஆண்டு வெளியான இந்த நூற்றாண்டின் ஈழத்து சிறுகதைகள் இரண்டாவது தொகுதியான ஒரு கூடை கொழுந்து என்ற நூலில் இடம்பெற்றுள்ளது. முதலில் கதாசிரியர் மருதூர் கொத்தன் பற்றிய ஒரு பார்வை. மருதமுனையில் பிறந்த இவர் பயிற்றப்பட்ட ஆசிரியராவார். 1953ஆம் ஆண்டில் சுதந்திரன் பத்திரிகை வாயிலாக எழுத்துத்துறையில் காலடி எடுத்து வைத்தவர். கிராமிய இலக்கியம், கவிதை, கட்டுரை ஆகிய துறைகளில் ஈடுபாடு கொண்டவர். இவரது கதைகள் மருதூர் கொத்தன் கதைகள் என்ற தலைப்பில் நூலாக வெளிவந்துள்ளது. கிழக்கிலங்கையில் தரமான இஸ்லாமிய படைப்பாளியாக மதிக்கப்படுபவர். மண்மணம் கமழ்கின்ற எழுத்து இவருடையது. 1993ஆம் ஆண்டு முஸ்லிம் கலாச்சார இராஜாங்க அமைச்சரால் கௌரவிக்கப்பட்டவர்.
நூல் ஒரு கூடை கொழுந்து, இந்த நூற்றாண்டின் ஈழத்து சிறுகதைகள் இரண்டாவது தொகுதி. வெளியீடு சத்தியபாரதி பதிப்பகம், கோடம்பாக்கம், சென்னை. முதற் பதிப்பு வைகாசி 1994. சிறுகதை அதர். எழுதியவர் மருதூர் கொத்தன். வாசிப்பவர் ஆனந்தராணி பாலேந்திரா. சிலர் மக்காவுக்கு போய் வந்தால் திடீர் பணக்காரராகி விடுகிறார்கள். சிலர் சமுதாயத்திலே செல்வாக்கு பெற ஹாஜியார் பட்டம் சிறந்த வரப்பிரசாதம் என்றெண்ணி ஹஜ் யாத்திரை புரிகிறார்கள். வட்டிக்கு கொடுத்ததாலும் பிறரை வஞ்சித்து சுரண்டியதாலும் திரண்ட அழுக்கை கழுவும் பொருட்டு மக்கா யாத்திரை மேற்கொள்பவர் சிலர். அரபு நாட்டு வினைஞர்களின் கலைத்திறனை பிரலாபிக்கும் தொப்பி, தொப்பியைச் சுற்றும் கட்டை துணி, முக்கோணமாய் மடித்து புயங்களை போர்த்தும் கைலி, இவை போன்ற பிறவும் தரித்தால்தான் ஹாஜிமாருக்கு மதிப்பு என்ற பிரத்யட்ச மனோபாவம் பலரிடத்தில்.
அகமது லிப்பை ஹாஜியார் இந்த கோஷ்டிகள் எதையும் சேராதவர். புற அலங்காரத்தை விட அக அழகை விரும்பும் சுபாவம் அவருக்கு. எத்தனையோ ஹாஜிமார், போடிமார், தண்டல்மார், பதவிக்காய் ஆலாய் பறக்கும் பிரபலஸ்தர்கள் எல்லாரும் இருந்தும் கூட பள்ளிவாசல் சீஃப் மரைக்கார் பதவி ஹாஜியாரின் நிரந்தர சொத்து. குறுக நறுக்கிய சோளக்கதிர் தும்பு போன்ற தாடியை கையால் பொத்தி உருவிவிட்டு விரல் இடுக்கிலே தொங்கும் தஸ்மை மணிக்கோவியை ஒரு தரம் சுழற்றிய பின் பிறக்கும் அந்த கட்டளைக்கு ஊரே அசைந்துவிடும். இத்தனைக்கும் கிராமத்தின் சாதாரண கதியில் உள்ளதுதான் அவரின் பொருளாதாரம். வரம்பு மீறி எதுவும் கிடையாது. சீலத்தின் சுவடு புரளாத தனது மேலான நடத்தையால் தேடிக்கொண்ட செல்வாக்குத்தான் அவரின் செல்வம். ஹாஜியாரின் செல்வாக்கிலே பொறாமை கொண்டவர்கள் இல்லாமல் இல்லை. எதிர் நீச்சல் அடிக்கும் துணிச்சல் யாருக்கும் கிடையாது. அக்கினி கோளம் உலகை ராட்சசத்தனமாக தகிப்பதாக ஒரு பிரமை முஸ்லிம்களுக்கு. சமயங்களில் ஆழ வேரோடியிருக்கும் மூலாம்சத்தை பிரலாபிப்பது போன்று உஷ்ண பரிமாணத்திடையே மருதமுனை ஜும்மா பள்ளி வாயிலினுள்ளே நிறைந்து வழியும் குளிர்ச்சியின் ஜிலுஜிலு. 15 நாட்கள் விரதமிருந்து இளைத்து போன ஆகிருதியுடன் பள்ளிவாசல் இடப்பக்கத்து வராந்தையில் சுருட்டி நான்காக மடித்த பழம்பாயை தலையணியாக ஏற்றி ஆழ அறிந்த வேளாண்மை தாள்களாக குத்திட்டு நிற்கும் நரைமயிர் தலையை அதில் கிடத்தி சீமெந்து தரையின் சீதள சுகானந்தத்தை பருகிய வண்ணம் நீட்டி நிமிர்ந்து படுத்திருப்பவர்தான் அகமது லிப்பை ஹாஜியார். வலக்கரத்தில் தஸ்பை மணிக்கோவை, விரல்கள் மணியை உருட்ட வாய் பக்தி உச்சாடனங்களை மெல்லுகிறது. ஹாஜியார், இன்றைக்கு காளிக்கோடு நம்மட ஊரில வாரையில போவோம். நீங்க காளிக்கோட்டு சாயுது போகத்தான் வேணும், எனக்கு அங்கென்ன வேலை? இன்றைக்கு முதல் தலா கொண்டிருக்கி, நான் வாரேன். காதிக்கோட்டு ஜூரியான அப்துல் ரஹ்மான் ஆலிம்சாவின் தேய்ந்த மிதிதடியின் கடப்புட டக் டக். தலாக் என்னும் வார்த்தை ஹாஜியாரின் இதய குழியில் சுழித்து சுழல நினைவலைகள் குதிர்கின்றன. ஹராமிச்சதா, நோன்பு காலத்துல கடலிய சப்புகாய் என்ற மூவத்தினாரின் அதட்டலையும் கூட பொருட்படுத்தாமல் பள்ளி வாயிலின் வெளியே நின்று கொண்டு கடலை கொறிக்கிறான் பையனொருவன். ஹாஜியாரின் சிந்தனை தலாக் என்னும் பதத்தை அசை போடுகிறதா?
ஹாஜியார் தன் இல்லற பூங்காவை உழுது பண்படுத்தி பாத்தி கோரி பசலையிட்டு விதை நட்டு அல்லும் பகலும் நீர் வார்த்து பாதுகாத்ததன் பயனாய் 5 பெண் கொடிகள் பூர் பூரென வளர்ந்தன. பூத்து குலுங்கும் பெரு வாழ்வுடன் 4 கொடிகள். ஒவ்வொரு கொடிக்கும் பருவ பக்குவங்களை அனுசரித்து உரிய கார்காலங்களில் சோடை போகாத வகையில் பற்றுக்கோடுகளை பொறுக்கி கொடுத்து விட்டார். 5வது கொடிக்கும் படர்கொம்பு தேவையான பருவம் வந்ததும் முட்டு கொடுப்பதற்கு கொழு கொம்புகளிடையே நான் முந்தி நீ முந்தி என்ற வகையில் போட்டி. ஈட்டில் ஒருவன் நிச்சயிக்கப்பட்டான். பெயர் அப்துல் காதர். அப்துல் காதர் பசையுள்ளவன். அவன் குடும்பமே அப்படி. தன் பெண்களுக்கு வாக்கு வடிவான மாப்பிள்ளைகளை தெரித்து பார்த்தெடுப்பதில் ஹாஜியார் அனுபவஸ்தர். மாப்பிள்ளை ஊரிலே ஆணழகன் தெரிவு நடந்தால் போட்டியே இருக்காது என்று துணிந்து கூறக்கூடிய கட்டழகன். புது கிணற்றடியிலே செழித்து நிற்கும் செங்கதலி வாழை மாதிரி உயர்ந்து சிவந்து கொலகொலென்று கொழுத்த மேனி. காவின் புத்தகத்தில் ஒலிகாரனின் கட்டத்தில் ஹாஜி அகமது லப்பை மானா என்று கையெழுத்திடும் போது மலை போன்று இன்னல் குறுக்கிட்டாலும் சரி, கடல் போல மகிழ்ச்சி பெருக்கெடுத்தாலும் சரி, சாந்தம் ஒன்றை தவிர வேறு எந்தவிதமான உணர்ச்சியையும் பிரதிபலிக்காத ஹாஜியாரின் வசனத்தில் குதூகலக்குறியின் சுடற்கோடு படர்ந்து பளிச்சிட்டு மறைந்தது. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாவுக்கே. களிப்பில் இதழ் படலைகளை திறக்காமலே இறைவனுக்கு சமர்ப்பித்த புகழ் மாலை. விவாக அமர்க்களத்தில் ஹாஜியாரின் தஸ்பை மணிக்கோவை எங்கோ காணாமல் போய்விட்டது. துருவி தேடியும் பலன் பூச்சியம். இழக்கக்கூடாத ஒன்றை இழந்ததான தவிப்புணர்வை தன் மனத்திரையினின்று நீக்க அவர் எடுத்த பிரயத்தனமெல்லாம் வியர்த்தமாய் ஆனது. ஏன் வாப்பாவின் வாப்பாவெல்லாம் உபயோகித்ததல்லவாது? கல்யாணத்தை அடுத்து கிராம சங்க தேர்தலும் வந்தது. செல்வாக்கான முகாமை சேர்ந்து விட்டோம் என்ற எண்ணத்தின் பிடர்பிடிப்பு புது மாப்பிள்ளைக்கு. திரவியங்களை வாரி தரகர்களின் கைகளாகிய பள்ளங்களை நிரப்பும் தேர்தல் வெள்ளத்திலே குதித்து விட்டார். தன் பணம், மாமனாரின் செல்வாக்கு ஆகிய துவித ஆற்றல்களின் சங்கமம் தந்த சக்தியின் முடுக்குக்கு முன்னால் இந்த தேர்தல் வெள்ளம் எம்மாத்திரம். அப்துல் காதருக்கு ஜே.
அடுத்து நடந்த தலைவர் தெரிவிலும் ஹாஜியாரின் சின்ன மருமகனுக்கு அக்கிராசனர் பீடம். எவ்வளவு பெருவாழ்வு! இந்த பெருவாழ்வு ஒன்றுக்காகத்தானே ஆமினாவை மனைவியாக வரிக்க நேர்ந்தது. ஹாஜியாரின் வளவிலே உள்ள ஒட்டு மாமரம் ஊரெங்கும் பிரசித்தமானது. கொத்து கொத்தாக குலுங்கும் செக்கர் நிறத்தோல் போர்த்த வேலக்கட் மாங்கனிகள். ஆசையப்பாரு கிழவனுக்கு. ஒரு கனியை தனது பொக்கை வாயால் கடித்து சுவைத்து சூப்பி எறிய வேண்டுமா? ஊரார் வளவு மாமரங்களுக்கெல்லாம் குறி தவறாமல் கல்லெறிந்த பாலிய பருவத்து அனுபவத்தை இந்த வயதிலுமா மீட்க வேண்டும்? இவ்வளவு அழகான மாங்கனிக்குள் என்றும் இல்லாதவாறு புழு நுழைந்ததேன்? ஹாஜியார் எறிந்த மாங்கனியை துள்ளி குதித்து வந்த அணிலொன்று கோதியது. 5 நிமிடங்கள் கூட ஆகியிருக்காது. மாங்கனி கிடந்த இடத்தில் மாங்கொட்டை. 100க்கும் மேற்பட்ட ஏக்கர் நிலத்துக்கு சொந்தக்காரர். கருப்பு ரோட்டிலே பல மெத்தை கடைகள், கடற்கரையிலே தோணி வலை, கிராமச்சங்க அக்கிராசனர் JP. இரண்டாம் தாரமாக பெண் கொண்டால் என்ன வந்துவிடும்? தலையாலே வரும் சீதேவியை காலாலே தட்டிவிட சியாமன் ஒன்றும் பழைய சாதாரண மனிதன் அல்ல. பெண் தந்து சொத்தோடு சொத்தணைக்க குபேர சம்பந்திகள் தவம் இருக்கும் போது பராரியான ஆமினா ஹாஜியாரின் புத்திரி ஒரு தடையா? ஷெய்தானுக்கு சிரக்கம்பம் செய்ததால் தானே மானுட ஜாதிக்கு இத்தனை துயர வாழ்வு. சொர்க்கம் தந்த சொகுசை கெடுத்தவனல்லவா இப்லீஸ்? சேமனின் மாமனார் என்று அதிக நாளைக்கு சொல்லிக்கொள்ள ஹாஜியார் கொடுத்து வைக்காதது யார் குற்றம்? இன்று இரவு தாஜ்மஹால் சினிமாவில் குரங்கு மரம் என்னும் தமிழ் பேசும் படம் காண்பிக்கப்படும். விளம்பர மோட்டாரில் கட்டியிருந்த ஒலிபெருக்கியின் பூதாகர தொனிக்கு ஹாஜியாரின் சிந்தனை குதிரை சரண் புகுந்து விட்டதா? வாரி சுருட்டி எழுந்திருந்து பிராந்தை கிராதியினூடாக புளிச்சென்று உமிழ்கிறார். ஒரு சிறங்கை எச்சிலால் மணல் தரையின் வெம்மையை தணிக்க முடியாவிட்டாலும் ஹாஜியாரின் மெனக்கொதிப்பின் பாதியை வெளியேற்ற முடிந்தது. மதிய தொழுகைக்கான முவத்தினரின் அன்பளிப்பு. தொழுகையை முடித்துவிட்டு விராந்தையின் அதே இடத்தில் அமளி கொள்கிறார். ஹாஜியார், அசனார மகன் மீரா மையதீன் அந்த பொடிச்சிய திலாக்கு செல்லி போட்டான். எல்லானும் தான் சொல்லி தொலையட்டும். ஏன் தான் கல்யாணத்தையும் திலாக்கையும் ஏற்படுத்தினாங்களோ?
ஆதங்கண்டு மரைக்கார் அவர் பாட்டுக்கு நடைய கட்டுகிறார். ஹாஜியாரின் பெருமூச்சு அவரை தொடவில்லை. பள்ளிவாசல் வளவில் நிழல் படாத இடத்தில் தோட்டுப்பாயிலே நெல் துளாவை காய வைக்கும் மனுஷியை மரைக்கார் தாண்டிவிட்டார். விராந்தை கட்டிலே சுருட்டி வைக்கப்பட்டிருந்த பாய் கீழே விழுந்து சுருள் குலைந்து விரிகிறது. பாய்ச்சுருளுக்குள் குடிகொண்டிருந்த கரப்பத்தான் பூச்சி ஊந்து செல்கிறது. ஹாஜியாரின் மனதிலே மறைந்திருந்த கடந்த கால அனுபவ பிம்பங்களும் நகர்கின்றன. ஊமை ஒளி சிந்துகின்ற வெட்டியறிந்த கட்டை விரல் நகம் போன்ற ஷஃபான் மாதத்து 5ஆம் பிறை. கன்னியரின் கன்னமாய் சிவந்து கனிந்த பழப்பாக்கை பாக்கு வெட்டி கவரில் வைத்து நறுக்கென்று வெட்டினாள் ஹாஜியாரின் மனைவி அலிமா நாச்சி. தோற்குழியை விட்டு பிதுக்கி எடுத்த பாதி பழப்பாக்கு, காம்பு கிள்ளி புறப்பக்கம் சுண்ணாம்பு தடவிய நீர் வெற்றிலைகள், யாழ்ப்பாணத்து புகையிலை கிள்ளு துண்டு, சைப்பு சிதர்கள், நாரப்பாக்கு புலகுகள் வரிசை கிரமமாக திணிக்கப்பட்ட துவையல் உரலின் டொக் டொக். துவையல் உரலை பக்கன்று உள்ளங்கையில் கொட்டி எடுத்த வெற்றிலை துவையலின் அரைவாசியை தன் 5 விரல்களாலும் இடுக்கி எடுத்து ஹாஜியாரின் வாய்க்குள் தீட்டிவிட்டு தன் பங்கையும் நிறைவேற்றினாள் அலிமா நாச்சி. ஹாஜியார் இருக்காயளா? அஸ்ஸலாமு அலைக்கும். வ அலைக்கும் அஸ்ஸலாம். மரக்காரா வாங்க. மஹ்மூது லிப்பை மெரைக்காரை தொடர்ந்து இரண்டொரு பெண்கள் நின்ற நிலையிலே அரிக்கல் லாம்பை அணைத்துவிட்டு தனக்காக போடப்பட்ட மடிப்பு குலையாத கற்பாயின் இரண்டொரு மடிப்புகளை விரித்து கொண்டு மெரைக்கார் அமர்ந்தார். பெண்கள் ஆல வீட்டு திண்ணை பக்கமாக நகர்ந்தார்கள். வட்டா உள்ளே சென்று நிறைவோடு திரும்பியது. பளபளக்கும் வெண்கல படிக்கம் பக்கத்தில் வைக்கப்பட்டது. முலாம் பூச்சி கோப்பையில் வாய்கழுவ தண்ணீர். சீனட்டி நெற்குற்றி பட்டு போல் இடித்தெடுத்த பச்சரிசி மாவோடு கற்கண்டு பாகெடுத்து கலந்து சுட்ட எண்ணெய் பலகாரங்கள் பீங்கான்களிலே பொலிந்தன. வந்திருந்த பெண்களில் ஒருத்தி ஏந்தி வந்த வெள்ளை துணி சுற்றிய பனியோலை பெட்டிக்குள் இருந்தவைதான் பலகாரம். பலகாரத்தை அடுத்து தேநீர் பரிமாறப்பட்டது. மரைக்கார் தன் பழைய சம்பந்திகள் ஒரு சாரார் சகிதம் வந்ததானது ஹாஜியாரின் மனதிலே கேள்விக்கணைகளை கார்த்திகை மாதத்து புற்றிசல்கள் போல கிளப்பியது.
ஹாஜியார், உங்களோட இளைய பிள்ளைக்கு கல்யாணம் காரவட்டியை பற்றி யோசிக்கலையா? மஹ்மூது லெப்பை மரைக்கார் இப்படி கல்யாண தரகராக வந்திருப்பார் என்பது ஹாஜியார் எதிர்பார்க்காத செய்தியாகையால் வியப்பும் வெறுப்பும் அவரை ஆட்கொண்டன. பொண்ணை படைச்சவன் அதுக்கு ஒரு சோடியையும் படைச்சித்தானே இருப்பான். தூரத்து உறவு என்றாலும் அந்த மர்சூக்கு பொடியன் மருமகன் முறதான். முடிக்கிறேன் என்கான். கையில மடியில இல்லாதவன் என்றாலும் என்னோட நெருங்கி பழகி என்ற நலவு அரடுகளிலே பங்கு கொள்ளுக அவன். வெள்ளிக்கிழமை இரவானபடியால் வீடெல்லாம் சாம்பராணி புகை பிடித்துவிட்டு தீச்சட்டியை ஹாஜியாருக்கு பக்கத்திலே வைத்துவிட்டு பெண்கள் பக்கமாய் காலை நீட்டி போட்டு அமர்ந்து கொண்டு சம்பாஷணையில் புலனை திருப்பி விட்டாள் அலிமா நாட்சி. என்ன இருந்தாலும் நம்மட நிலவரத்துக்கு ஏத்தவனாக இருந்தாத்தானே நமக்கு அழகு. கையில இல்லாதவனை கட்டி வச்சா கொமர் கண்ணீர் வடிக்குமே. திலாக்கு சொல்லி போட்டு ஓடுக பணக்காரனோட ஓட எது வந்தாலும் தாக்கு பிடிச்சி நிற்கக்கூடிய ஏழை நல்லம். ஹாஜியார் இஷ்டப்பட்டா நல்ல ஒரு மாப்பிள்ளை இருக்கான். கலந்தர் போடியாற்ற மகன் அவுத்துக்கறி உங்களோட புள்ளிய முடிக்க போறானா. சம்மதம் கேட்டு வர சொல்லித்தான் எங்களை அனுப்பினான். நீரில் கல் விழுந்த சுவடு விரிவது போல ஹாஜியாரின் சொக்குச் சுருக்கங்கள் விரிய அதிலிருந்து ஒரு மெல்லிய புன்னகை நிழலாடி மறைந்தது. அந்த முறுவலுக்குத்தான் இவ்வளவு பொருள். முந்தி வந்தது முழங்கால் மட்டு, பிந்தி வாரது பெருந்தொட மட்டு. பெரிய உம்மாட மகன் கழிச்சிட்டு போனது காய்ச்சிற மகனுக்கு என்னத்துக்கு மறைக்கார்? ஆதனும் பிரிச்ச தகராறில அவிய ரெண்டு துரத்தாரும் எள்ளும் மரமும் மாதிரி. காக்கா செஞ்ச துரோகத்துக்கு பாடம் படிப்பிக்கத்தான் தம்பி இந்த முடிவுக்கு வந்திருக்கான். அந்த குடும்பத்துக்கு இனியும் மாப்பிள்ளை எடுக்க எனக்கு விருப்பமில்லை. இந்தாங்க மரக்கார், செல்லுகத்தை லோசிச்சு பாருங்க. நெட்டூரம் செஞ்சவன் தம்பியை எடுத்தா நமக்குத்தானே புகழ்ச்சி. உள்ளே இருந்து மகள் குரக்க நினைத்தாள். ஹாஜியாருக்கும் தன் தலை குரக்கன் கல்லாக சுழல்வதாகவும் மனைவி போட்ட சம்மட்டியின் தாக்கத்தால் பலகீனம் தன்னை சூனிய பிராந்தியத்துக்கு இழுத்துச் செல்வதாகவும் பிரமை தட்டியது. யோசிச்சு பார்த்து இன்னொரு நாளைக்கு முடிவு செல்லுகன். குடும்பத்தினர் ஒரு பக்கமும் தான் மறுபக்கமுமாக நின்று புரிந்த சொற்போரில் ஹாஜியார் விட்டுக் கொடுப்பதை தவிர வேறு வழியில்லை என்றாகியது.
மாப்பிள்ளையின் வீட்டிலிருந்து சலவாத்து முழக்கத்துடன் ஆரம்பித்த கல்யாண ஊர்வலத்தில் படலைகளிலே மொய்த்து நின்று முக்காட்டு திரை நீக்கி முகமதியை வெளிக்காட்டி செங்காந்தட் கைகூவித்து செங்கமல இதழ் திறந்து கோகில குரலெடுத்து குரவையிட்டனர் மங்கையர்கள். நபி பெருமான் புகழ் கூறும் அரபி கீதங்களை லயம் திரியாது பாடினர் ஆண்கள். ஊர்வலம் பூராவும் தேர்ந்த ஜோடிகளின் சிலம்பு வீச்சு தொடர்ந்தது. சீனடிக்காரர்கள் சந்திகள் தோறும் தங்கள் வரிசையை காட்டினர். கிராமத்து புலவர்களும் அண்ணாவிமாரும் முக்கிய திருப்பங்களிலெல்லாம் வாழ்த்து பதம் பாடி கட்டியங்கூற தவறவில்லை. வகை வகையான வர்ணங்கள். உயர்ந்து மெலிந்த மர்சூக் பிடித்த கார் நிற குடை நிழலில் அப்துல் கரீம் பவனி சென்ற அழகே அழகு. தமையனை உரித்து வைத்தது போன்ற ஆகிருதி. பட்டாசு கொளுத்தியவர்களுக்கு வேறு இடம் கிடைக்காமலா ஹாஜியாரின் சாரத்தில் ஏறிய வேண்டும்? நல்ல வேளையாக சாரன் உள்ளங்கையளவு கரியானதை தவிர ஆபத்தொன்றுமில்லை. மணக்கோலம் மாறிய கையோடு கிராமச்சங்க தேர்தலும் வந்ததுதான் வந்தது. புது மாப்பிள்ளையும் தேர்தல் களத்திலே குதித்து விட்டார். இப்பொழுது தனக்கு வைரியாக மாறிவிட்ட தமையன் அப்துல் காதரை, சேர்மனை வீழ்த்தி தான் அக்கிரானர் ஆகிவிட வேண்டும் என்பதுதான் புது மாப்பிள்ளையின் இலட்சியம். தேர்தலில் ஈடுபடும் அபிப்பிராயத்தை மாமனார் பலமாக எதிர்த்தால் மருமகனால் அவரை வழிக்கு கொண்டு வர முடியாதா? புகுந்த வழி உறவினர்களையும் சேர்த்து கொண்டால் காரியம் லேசாகி விடுகிறது. முதல் பரீட்சையில் அப்துல் காதர் பிறந்த வட்டாரத்தை தஞ்சம் புகுந்ததே அப்துல் கரீமின் வெற்றிக்கு கோடி காட்டிவிட்டதே. அக்கிராசனர் தெருவில் ஹாஜியாரின் முன்னாள் மருமகருக்கும் இந்நாள் மாப்பிள்ளைக்கும் போட்டா போட்டி. அண்ணனுக்கும் தம்பிக்கும் மோதல். இடையிலுள்ள அங்கத்தவருக்கு குபேர மழை. காக்காவின் தோல்வியும் தம்பியின் வெற்றியும் காலத்தின் படிப்பினையா? பள்ளிவாசல் சீமெந்து திரையை நினைப்பது ஹாஜியாரின் கண்களிலிருந்து அருவி எடுக்கும் கண்ணீர்தான். புதிய சேமனின் பிரியமான காலை உணவு குழல் பிட்டு. குழலிலே புடங்கொண்டு அந்த அவிந்த பிட்டு சில சமயங்களில் சிதைந்து போவதும் உண்டு. பிட்டு தான் சிதைந்து சிதறியதோடு நின்று கொண்டால் என்ன? தன்னை சரியாக பாகம் படுத்தாத குற்றத்திற்காக குழலையுமா சேதப்படுத்த வேண்டும்? முந்தின வாழ்க்கையில் ஆமினாவுக்கு சூல் தரிக்கவில்லை. இரண்டாம் வாழ்க்கையில் கருத்தரித்தும் உதர குகையில் 10 மாதம் தரித்திருக்க முடியாத அவசர பிண்டமாகவா அமைய வேண்டும்? கருச்சிதைவு காரணமாய் ஆமினா பாயும் படுக்கையுமாக படுத்துவிட்டாளே.
தன் மகள் இரண்டாம் தடவையும் தாலி அவிழ்த்து கொண்டு இந்த தள்ளாத வயதில் தனக்கு பாரச்சுமையாக இருக்கிறாள் என்பதை விட காக்கா நடந்த அடிச்சுவட்டில் தம்பியும் நடைபயின்ற செயல்தான் ஹாஜியாரின் இதயத்தை சாம்பச் செய்தது. ராத்திரி முருகம் வல பக்கத்து அதரால வந்து கால் மாட்டு வரவைய அழிச்சு போட்டுது என்ற முல்லைக்காரனின் முறையீடு ஹாஜியாரை சுயநிலைக்கு கொண்டு வந்தது. சுதாரித்து எழுந்து கன்னத்து ஈரத்தை சால்வையால் துடைத்து கொண்டார். பூரண தண்ணீர் கற்பத்துடன் அலையற்றி கிடக்கும் ஹவ்லை தழுவிய தென்றலின் ஸ்பரிசம் இதத்தை கொடுத்திருக்க வேண்டும். ஹவ்லை தாண்டி படிகளில் இறங்குகிறார். இத்துடன் இச்சிறுகதை நிறைவு பெறுகிறது.
இதுவரை நீங்கள் கேட்டது சிறுகதை அதர். எழுதியவர் மருதூர் கொத்தன். வாசித்தளித்தவர் ஆனந்தராணி பாலேந்திரா.